வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுற கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை நடக்கும். பொறுப்பை என்னிடம் விட்டு விடு, நான் பார்த்து கொள்கின்றேன். இன்றைய தலைப்பு இதுதான். விதவிதமாக மணியில் மணி மாலையெல்லாம் செஞ்சு ஒரு பெண் வந்து அந்த அதையே தொழிலாக செய்து வியாபார கடைகளுக்கு சென்று கொடுத்து பணம் சம்பாதித்து வந்தார். அந்த பெண்ணை பெண்ணின் பெயர் வந்து கல்யாணி. இவளும் இவள் கணவரும் இரண்டு குழந்தைகளுடன் இவள் குடும்பத்திற்கு இவள் கணவனின் வருவாய் போதவில்லை. அதனால் அந்த பெண் வீட்டில் இருக்கும் நேரத்தில் விதவிதமாக மணி மணிகளால் மணிமாலை செஞ்சு கடைங்களுக்கு விலைக்கு குறைந்த விலைக்கு கொடுத்து வந்தான். இவள் கணவன் இவளிடம், உனக்குத்தான் கைவினை பொருட்கள் செய்வதில் திறமையும் ஆர்வ ஆர்வமும் உள்ளதே, அதற்கான மூலப்பொருட்களை கடனில் வாங்கி தருகிறேன். நீ பொருட்களை தயாரித்த பின் அவற்றை எனக்கு தெரிந்த மொத்த வியாபார கடையில் கொடுத்து பணம் வாங்கி வருகிறேன் என்று சொல்கிறாரு. சிறிது சிறிதாக நாம் கடனையும் அடைத்து பணம் கொடுத்தே மூலப்பொருட்கள் வாங்குவோம். தொழில் சூடு பிடித்தால் வருவாய் பெருகும் என்று நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அடைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு கல்யாணியோட கணவர் சொல்கிறாரு. இது கல்யாணிக்கு உகந்ததாக இருந்தது. பரவாயில்ல, நம்மளும் செய்ய ஆரம்பிக்கலான்ட்டு கணவர் கொடுத்த ஊக்கத்தோட செய்ய ஆரம்பிக்கிறான். விதவிதமாக மணி மாலைகள், விதவிதமாக மணி மாலை, காது தோடு இருக்கு இல்லைங்களா, அந்த காதில் வந்து விதவிதமாக கம்மல், அதுக்கப்புறம் பிரேஸ்லெட்டு, கொலுசு என்று விதவிதமாக பெண்களுக்கான அணிகலன்களை செய்து அவ செய்யும் வந்து மணி அணிகலன்கள் எல்லாத்தையுமே வந்து கடை உரிமையாளர் விரும்பி வாங்குறாங்க. நல்ல வியாபாரமும் நடக்குது. ஒரு கட்டத்தில் உரிமையாளர் நேராக வீட்டில் வந்து வாங்க வருவார். சில சமயம் உரிமையாளருக்கு உதவியாளர் வந்து வாங்க வருவார். உதவியாளர் வந்து அந்த பெண் செய்யும் மணி அணிகலன்களை எப்பவுமே கூட சொல்லிக்கிட்டே வாங்கிட்டு போவார். ஆனால் அவர் சொன்னால் சொல்லிட்டு போட்டும், நம்மளுடைய தொழில் வந்து தூய்மையாக இருக்குது, உண்மையாக இருக்குன்ற நம்பிக்கையோட கல்யாணி வந்து தான் தொழிலில் வந்து உண்மையும் நேர்மையும் கடைபிடித்து செய்துட்டு வராங்க. பெரிய ஆர்டர் கிடைக்கிது. அதை வந்து இரவும் பகலும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உட்காந்து முழு மூச்சாக செஞ்சிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு கையில் வலி ஏற்படுது. தைலம்லாம் தேய்ச்சிட்டு மறுபடியும் த தொழிலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் பொறுக்க முடியாத வலி, வேதனை. ஆனால் வந்து நம்ம செய்த இந்த அணிகலங்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே நம்ம டெலிவரி பண்ணணும், இல்லைன்னா நம்ம பேர் கெட்டுடும் என்று அவங்க எண்ணி கைவலியை பொருட்படுத்தாமல் அவங்க வந்து அவங்க தொழிலை செஞ்சிட்ருக்காங்க. ஒரு கட்டத்தில் கையை தூக்கவே முடியல, பயங்கரமாக வலி எடுக்க ஆரம்பிச்சு ஆரம்பித்தது. குறிப்பிட்ட டைமுக்குள்ளே நம்ம டெலிவரி வேறு பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே மிகுந்த பண மனவேதனை அடைந்தாள். அப்போ வந்து கல்யாணியோட நெருங்கிய தோழி வந்து வராங்க. அவங்க வந்து கல்யாணி செய்கிற அணிகலங்கள்லாம் பார்த்து விரும்பி சில அணிகலங்களை வாங்கிக்கிறாங்க. அப்போ கல்யாணி சொல்கிறா, நான் இந்த தொழிலை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். நல்லா சூடு பிடிக்கிற தருணத்தில் என்னுடைய கை வந்து பயங்கரமாக வலிக்குது, கையை என்னால் தூக்கவே முடியல என்று தன் தோழியிடம் சொல்கிறான். இதை கேட்டு தோழி, நீ வருத்தப்படாதே, எனக்கு அது வந்து என்னால் உனக்கு பணம் கொடுத்து உதவ முடியாது, உழைப்பையும் கொடுக்க முடியாது, ஆனால் ஆன்மீக ரீதியாக உனக்கு உதவ என்னால் முடியும்ன்ட்டு சொல்கிறான். அப்படியா, எப் அதை பற்றி எனக்கு விவரமாக சொல்லுன்ட்டு கல்யாணி சொல்கிறான். ஒன்றும் இல்லை, அது வந்து ஒரு சக்தி, அதன் பெயர் வந்து சத்திய ஜீவிய சக்தி. அது நேர்மைக்கும் உண்மைக்கும் மிகவும் பலிக்கும் சக்தி. ஆர்வத்துடனும் நம்பிக்கையுடனும் அழைத்தால் அது வந்து உதவும் என்றாள் க கல்யாணியின் நெருங்கிய தோழி. புதுமையாக உள்ளது, இதுவரை யாரும் சொல்லி கேள்விப்படாதது, குழப்பமாயும் இருக்கு, ஆனால் புரிஞ்ச மாதிரியும் இருக்கு, என்னோட கைவலி தீரணும் என்று சொல்கிறான். உடனே அவள் வந்து ஸ்ரீ அன்னையை வழிபடும் முறையும் உடம்புல வந்து இருக்கிற வலி குறையிறதுக்குரிய வழிமுறைகளையும் சொல்கிறான். அதை கேட்டு கல்யாணியும் அதன்படி ஸ்ரீ அன்னையை பிரார்த்தனை செய்கிறான். மறுநாள் வந்து அவள் மனசில் வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இரவு நேரம் தூங்கிடுறான். தன் தோழி சொன்ன மாதிரியே பிரார்த்தனை செய்கிறான். விடியும் போது எழுந்திருக்கிறான் சுறுசுறுன்னு. நம்ம வந்து அந்த பணியில் முடிக்கணும், இன்னும் பேலன்ஸ் இருக்குன்ட்டு சுறுசுறுப்பாக எழுந்துக்கிறா. கைவலி காணாமல் போய்விடுகிறது. கல்யாணி வந்து அவள் தோழி சொன்ன மாதிரி அவள் வந்து பிரார்த்தனை செஞ்சான். அந்த பிரார்த்தனையில் வந்து ஸ்ரீ அன்னையை பற்றி குறிப்பிட்டாலே தவிர அன்னையின் திருவுருவப்படம் அவள் கொடுக்கல. மறுநாள் தன் தோழியை பார்க்க வருகிறாள், கல்யாணியின் நெருங்கிய தோழி. அப்போ வந்து எப்படி இருக்கு கைவலினா, எனக்கு கைவலி காணாமல் போய்விட்டது, நான் நன்றாக இருக்கிறேன், ஆரோக்கியமாக இருக்கிறேன், என் பணியை நான் சிறப்பாக செஞ்சிட்டு இருக்கேன்னு சொல்கிறான். உடனே அவ கேட்குறான், நீ சொன்ன அந்த சக்தி யாரு, ஸ்ரீ அன்னை அப்படின்னு அவங்கள பற்றி எனக்கு சொல்லுன்னு சொல்கிறான். அப்போதான் அவ தம் கைப்பைக்குள்ளேருந்து பர்ஸ்லேருந்து ஒரு சின்ன படத்தை எடுக்கிறான். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட திருவுருவ படம். அந்த சக்தி வந்து இதுதான், இந்த இந்த படத்தை நீ வச்சுக்கோ, எக்காரணத்தை கொண்டும் இந்த படத்தை நீ வெளியே கீழே போடக்கூடாது, மதிச்சு அவங்கள ஏற்று நீங்கள் நடக்கிறதா இருந்தால் இந்த படத்தை நீ வச்சுக்கோ.
எந்த காரணத்தை கொண்டும் படத்தை கீழே போடுறதுனால பாதிப்பு உனக்கு மேலும் அதிகமாகும், உனக்கு தேவையில்லைன்னா என்கிட்டயே கொடு என்று சொல்கிறான். உடனே அந்த தோழி சொல்கிறான், என்னோட கை வலியை குணமாக்கின தாய் இவங்க, தந்தை இவங்க, இவங்களை வந்து நான் எப்படி கொடுப்பேன், எப்படி நான் மறப்பேன்? என்னோட தொழிலுக்கு என்னோட கை தான் மூலாதாரமே, அதுவே எனக்கு வலி வேதனை கொடுத்து தொழில் செய்யாமல் இருக்கும் பொழுது என் கையை குணப்படுத்தி என்னை தொழில் மேலும் சிறக்க எனக்கு வழி செஞ்ச தாய் இவங்க, நானும் இவங்களை இனிமேல் வழிபடுவேன், நம்பிக்கையோடு நான் இவங்ககிட்ட செய்யும் பிரார்த்தனை கண்டிப்பாக எனக்கு நடக்குன்ற நம்பிக்கை வந்துடுது என்று ஸ்ரீ அன்னை படத்தை பயபக்தியோட வ வாங்கி அவ சாமி கிட்ட வைக்கிறாள். ஏன் இது வந்து அவளுக்கு ஸ்ரீ அன்னை மீது இருக்கும் நம்பிக்கையை குறிக்கிறது. நான் கடும் காய்ச்சலால் மருத்துவமனையில் இருந்த பொழுது சக்தி இழந்து இருந்தேன். ஒருத்தவங்களுக்கு ஜுரமே வந்தால் எப்படி இருப்பாங்க? அவங்களால எந்த ஒரு செயலும் செய்ய முடியாது. அப்பொழுது ஒரு பெரியவர் இதை சக்தி என கூறி எனக்கு தந்தார். அதாவது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்தை கொடுத்து இவங்களை நீங்கள் வந்து நினச்சி பிரார்த்தனை செய்யுங்க, உங்கள் உடல் நலம் தேறி வரும் என்று சொல்லி கொடுத்துருக்காரு ஒரு பெரியவர். அதன்படியே அவங்களுக்கு உடம்பு சரியாயிடுது, நல்லா ஆயிடுது. அவங்கள நினச்சி அவங்க மனசுல நினச்சி பிரார்த்தனை செஞ்சாங்க. அவங்களுக்கு உடம்பு நலம் தேறி அவங்க நல்ல ஒரு புது சக்தியோட தனக்கு கிடைப்பதை அவங்க உணர்ந்தாங்க. அதிலிருந்து அந்த பெண் வந்து அந்த சக்தின்ற அந்த தாயை வணங்க ஆரம்பித்தான். அதே தான் கல்யாணியின் தோழி. அந்த பெண் யாருன்னா கல்யாணியின் தோழி. அவள் தன்னுடைய தோழியின் கஷ்டத்தை தீர்க்க அந்த படத்தை வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரின் திருவுருவ உருவ படம் கொண்ட சிறு படத்தை வந்து பர்ஸ்லேருந்து எடுத்து தன் தோழிக்கு கொடுக்குறான். அவளுக்கு நன்றி கடன். அதாவது தனக்கு உதவ ஒருத்தர் வந்து இந்த படத்தை கொடுத்து நீங்கள் வேண்டிக்கோங்க சரியாயிடும்னு சொன்னார். அவங்களுக்கு சரியாயிடுத்து. தான் பட்ட கஷ்டம் மற்றவர்களும் படக்கூடாது. அதற்கு தீர்வு வேணும்னா ஒரு அலாதியான சக்தி வேண்டும். அந்த சக்தி நம்ம உடம்புல இருந்தால்தான் நம்மால் எழுந்திருச்சு நடமாட முடியும். நம்மால் இயன்றது பணம் கொடுக்க முடியாது, காசு பணம் கொடுக்க முடியாது, அவங்களுக்கு பெரிய அளவுக்கு நம்மளால் உதவி செய்ய முடியாது என்றால் இந்த சிறு உதவி போதும், அவங்க வந்து எழுந்திருச்சு நடமாடுவாங்க என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பதிவில் உங்களுக்கு நான் சொன்ன குறிப்புகள், அதாவது சக்தின்றது தாய் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை குறிக்கும். ஸ்ரீ அன்னை அந்த தாயோட சக்தி நம்ம உடல் ஆரோக்கியத்தை நல்லபடியாக குணப்படுத்துவது மட்டும் இல்லாமல் நமக்கு தெரிந்த நால்வர் நலம் பெற நம்ம இந்த உதவியை கண்டிப்பாக செய்யலாம், தவறில்லை. ஆனால் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை மதித்து மனமாற ஏற்றுப்பாங்க. சிலவங்களை பார்த்தாவே தெரிஞ்சிடும், இவங்க கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார்கள், இவங்க கிட்ட சொல்கிறது வீண் என்று இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சொல்லக்கூடாதுங்க. எனக்கு என்னென்னா, நான் அடைஞ்ச பலனை எல்லாருக்கும் சொல்லணும்னு தான் நான் இந்த பதிவு ஸ்ரீ அன்னை பற்றிய பதிவு வீடியோவாக எடுத்து நான் தவறாமல் போடுறது காரணமே அது ஒன்று தான். எனக்கு வந்து இதனால் எந்தவித பணம் பணம் வரும் அந்த மாதிரி எண்ணெல்லாம் கிடையாது. நான் அடைஞ்ச மனசார ஸ்ரீ அன்னையை வணங்கி நான் வந்து அடைஞ்ச பலன் என்னால் இயன்றது மக்களுக்கு என்னால் இயன்ற சின்ன உதவி என் மூலம் ஸ்ரீ அன்னை இந்த பணியை எனக்கு கொடுத்ததா நான் ஏற்று இந்த பணியை செய்கிறேன். ஆத்மாத்மா நான் இந்த பணியை செய்கிறேன். உங்களுடைய முழு ஆதரவு எப்பவுமே எனக்கு வேணுங்க. அதற்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு செய்யும் சிறு சேவையாக நான் நினைத்து இந்த வீடியோ பதிவுகள் வெளியிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.